அதாவது சார், வெற்று அரசியல் சார் இது. அதாவது அவங்களால செய்யவே முடியாது. அதை வேற யாராவது செஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க செஞ்சுக்கிட்டு தான் காமிச்சுக்குவாங்க. அவரு ஒரு ஒத்தாள் ஒத்த மனுஷன் செஞ்ச காரியத்தை ஒட்டு மொத்த கும்பலும் கையில் எடுத்துக்கிட்டு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் அதை செஞ்சதா கணக்கு காமிக்கிறாங்க. அந்த டங்ஸ்டன் அங்க இருக்குன்னு சொன்னது யாரு? திமுக. டங்ஸ்டனுக்கு ஏழை விடுங்கன்னு சொல்லி கேட்டது யாரு? திமுக. அதுல வரக்கூடிய அத்தனை டெண்டரையும் யார் எடுக்கணும்? திமுக காரர் எடுக்கணும். அவன் அதுல சம்பாதிக்கணும். அது மூலமா முதல் குடும்பத்துக்கு பணம் வரணும். இதுதான் அவங்களுடைய டார்கெட்டான வேலை. நாளைக்கு நல்ல செய்தி வரும். என்ன செய்தி வரும் அப்படின்னா, இந்த செய்தி வர்றதையும் கோட் பண்ணுவாரா இவர் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழை இரும்பை கண்டுபிடிச்சதையும் சொல்லுவார். ஸ்டாலின் அவர்களே ரெடியா இருங்க, ஸ்டிக்கர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு ரத்தாகும். கோபாலபுரத்தை காட்ட சொல்லுங்க, நாங்க செஞ்சு தரோம். சன் டிவி இருக்கிற ஆபீஸ் இடத்த காட்ட சொல்லுங்க, செஞ்சு தரோம். மாநில அரசாங்கம் காட்டக்கூடிய இடங்கள்ல மத்திய அரசாங்கம் அந்த இடத்துல விமான நிலையம் கட்டி கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆனா இந்த இடத்தை எடுத்தது மாநில அரசாங்கம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க? மத்திய அரசாங்கம் தான் அந்த இடத்த ஓகே பண்ணுச்சு, நீங்க காமிச்சங்காட்டி தானே ஓகே பண்ணணும். இப்போ மக்கள் மீது எந்த விதமான அக்கறை கிடையாது. ஏன்னா கையெழுத்து போடும்போது பெட்டி பெட்டியா வாங்குறாங்கல்ல. நவாஸ் கனிமார் ஆளுகள்லாம் வந்து மத கலவரத்தை உண்டு பண்றதுக்குன்னே வந்திருக்காங்க. திமுக இந்த மாதிரி ஆளுகள் வச்சிருப்பாங்க. பிரச்சனை வந்தா மத கலவரம் பண்றக்கா நீ கிளம்பு தம்பி அப்படின்னு கிளப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் நவாஸ் கனி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்துவது, திமுக அமைச்சர்லாம் அவரை பாராட்டுறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், வெற்று அரசியல் சார் இது. அதாவது அவங்களால செய்யவே முடியாது. அதை வேற யாராவது செஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க செஞ்சுக்கிட்டு தான் காமிச்சுக்குவாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து டங்ஸ்டனில் பார்த்தீங்கன்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கே போய் பேசுகிறாரு, நீங்கள் போராடுங்க, ஆனால் நல்ல ஏதாவது வந்து இதை வந்து நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு பொது சொத்துக்குமே பங்கம் வராமல் போராடிட்டு இருக்கிறீங்க, உண்மையாலுமே வாழ்த்துறேன். அதே மாதிரி இந்த இடத்துல நான் ஒரு பதிவு சொல்லணும். அதாவது இந்த இடத்துல டங்ஸ்டன் வராது அப்படிங்கிற உத்தரவாதத்தை நான் தர்றேன். அது அது மட்டும் இல்லாமல் கிஷன் ரெட்டி அவர்கள் மத்திய அமைச்சர் இங்கே வருவார், நான் அப்போ உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நான் அவரோட பேச வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் கிஷன் ரெட்டி அவரால் வர முடியாத சூழ்நிலை. உடனே இங்கேருந்து என்ன பண்ணுறாரு, வரலைன்னா நீங்கள் வாங்க நம்மளாம் டெல்லி போகலான்னு கூட்டிகிட்டு போய் அமைச்சர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த டங்ஸ்டன் அந்த ஏலத்தை வந்து முழுமையாக அந்த அந்த சுரங்கமே வர்றதுக்கு இல்லாமல் முழுமையாகவே விலக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை இங்கே வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்பட்டுருக்காரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவரு ஒரு ஒத்தாள் ஒத்த மனுஷன் செஞ்ச காரியத்தை ஒட்டு மொத்த கும்பலும் கையில் எடுத்துக்கிட்டு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் அதை செஞ்சதா கணக்கு காமிக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், அந்த டங்ஸ்டன் அங்கே இருக்குன்னு சொன்னது யாரு? திமுக. சரிங்களா? டங்ஸ்டனுக்கு ஏழை விடுங்கன்னு சொல்லி கேட்டது யாரு? திமுக. சுரங்கத்தை, அதாவது கனிம வளம், ஏன்னா அந்த கனிம வளத்திலிருந்து வரக்கூடிய மொத்த வருமானமும் இங்கே மாநில அரசாங்கத்துக்கு தான் சேரும். மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா கூட எடுத்துக்காது அதில். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மொத்த வருமானத்தையும் மாநில அரசாங்கம் எடுத்துக்கணும். அதில் வரக்கூடிய அத்தனை டெண்டரையும் யார் எடுக்கணும்? திமுக காரர் எடுக்கணும். அவன் அதில் சம்பாதிக்கணும். அது மூலமாக முதல் குடும்பத்துக்கு பணம் வரணும். இதுதான் அவங்களுடைய டார்கெட்டான வேலை. தம் தமிழகத்தில் மக்களை சுரண்டி திங்கிறதும் அவங்க தான், இந்த மண்ணை சுரண்டி சம்பாதிக்கிறதும் அவங்க தான். திமுக தவிர வேறு யாரும் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போது பாருங்கள், இத்தனை வேலை பண்ணிட்டும் அவங்க என்ன பண்ணுறாங்க, சட்டசபை கூட்டி மக்களுடைய போராட்டமாக இது மாறினோன்னையும், புரியுதுங்களா, ஒரு வருஷ காலம் அமைதியாக இருந்துட்டு அது ஏலம் மத்திய அரசாங்கத்துக்கு வந்து அறிவிப்பு கொடுத்தோடனேயும் மக்கள் அது போராட்டமாக மாற்றினோடனையும் தமிழக சட்டசபையில் இதுக்கு வந்து நாங்கள் வந்தால் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க.
அது வந்துச்சுன்னா நான் முதல்வராக கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி
அதுதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இது தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை கையில் எடுத்துட்டாருன்னு அவரே சொல்லிட்டார், தலைவர் சொல்லிட்டார், கண்டிப்பாக இது வராது, bjp துணை நிற்குன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன அர்த்தம்? ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தால் அதை முடிக்காமல் விடுறதே கிடையாது. அன்னூர் பிரச்சனை, சரிங்களா, அங்கே சிட்கோ ஒரு அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் பண்ணார், ரத்து பண்ணாங்க. கேரளாலேருந்து மருத்துவ கழிவு வந்தது, அங்கே போய் போராட்டம் பண்ணார், ஆர்ப்பாட்டம் பண்ணார், அதோட ஸ்டாப் ஆகி போச்சு, சரிங்களா. உங்களுக்கு வந்து த திருவாரூரில் கோயிலுக்கு பேர், அந்த தெருவுக்கு தெற்கு தெருவுக்கு வந்து கருணாநிதி பேர், அங்கே போய் போராட்டம் பண்ணார், ஆர்ப்பாட்டம் பண்ணார், அதோட அது அந்த பிரச்சனை தீர்ந்தது, வைக்கல, புரியுதுங்களா. இப்போ இன்னைக்கு டங்ஸ்டன் டங்ஸ்டனை கையில் எடுத்தார், வராதுன்னு சொன்னார். உடனே ஸ்டாலின் அவர்கள் பார்த்தார், இது இதெல்லாம் உதாரணம் இருக்குது, முன்னவே பார்த்தாரு, சொன்னதை செய்கிறாருப்பா, கண்டிப்பாக நடக்கும்பா. அதனால அவர் ஒரு தீர்மானத்தை போட்டு இது பேர் வாங்கிக்கணும், இருபத்தி மூணா புலிகேசி மாதிரி ஒரு பேர் வாங்கிக்கணும் முடிவு பண்ணி பண்ணிட்டார்.
ஆனா
தலைவர் அவர்கள் முழு மூச்சா இதை எடுத்து இதை பண்ணியிருக்கிறார். இதுக்கு முன்னத்து நாள் ஒரு ட்வீட்டு போடுறார், யார், நம்ம ஸ்டாலின் அவர்கள், நாளைக்கு நல்ல செய்தி வரும். என்ன செய்தி வரும் அப்படின்னா, இந்த செய்தி வர்றதையும் கோட்படுவாரா இவர் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழை இரும்பை கண்டுபிடிச்சதையும் சொல்லுவாராம். பாருங்க, ஐயாயிரத்தி முந்நூற்று முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழை வந்து இரும்பை கண்டுபிடிச்சிருக்கிறான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யார் அந்த சாரை கண்டுபிடிச்சிருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும்? யோசிச்சு பாருங்க, ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடியே இரும்பை கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அந்த யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? இன்னும் நூறு வருஷம் கூட ஆகலாம். திமுக ஆட்சியிலேருந்து அவனோட ஐநூறு வருஷம் கூட ஆகலாம், கண்டே பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி அது. ஆனால் அடுத்தவன் வந்து ஒரு வெற்றி கொடுத்தாங்கன்னா அடுத்தவனுடைய செயலை கொண்டாடக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. ஸ்டிக்கர் ஒட்டுறதுல நம்பர் ஒன். நாங்களாம் அதான் பண்ணி பதிவு பண்ணியிருந்தோம். எங்களுடைய சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களே ரெடியாக இருங்க, ஸ்டிக்கர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு ரத்தாக போகுது. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் செஞ்சு காட்டிடுவார், சொன்னதை செய்யக்கூடிய தலைவர் எங்கள் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு நாங்கள்லாம் பதிவு போட்டோம். அப்படி தான் நடந்தது. இன்னைக்கு இந்த இடத்துல டங்ஸ்டனுடைய பிரச்சனை முடிஞ்சது. அந்த மக்கள் இன்னைக்கு கொண்டாடுறாங்க, சரிங்களா. உடனே வந்து ரா திமுகவுடைய உடன்பிறப்புகள் இரநூறுவா ஓபிஎஸ்க்கு எல்லாரும் கொண்டாடுறாங்க, ஸ்டாலின் அவர்கள் தான் செஞ்சுட்டாரு. எந்த இடத்துல ஸ்டாலின் செஞ்சாருன்னு சொல்ல சொல்லுங்க, என்ன பண்ணார், அந்த அந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு சொல்ல சொல்லுங்க, வரிசையாக சொல்ல சொல்லுங்க. திட்டத்தை கொண்டு வந்தது யார்? திமுகவா பாஜகவா? அதை ஏலம் விட சொன்னது யார்? திமுகவா பாஜகவா? அங்கிருந்து லெட்ரு வந்ததில்ல ஏலம் விடுறோன்னு, அதுக்கு பதில் கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
சரிங்களா? இவங்க மத்திய அமைச்சரை போய் ஸ்டாலின் பார்த்தாரா, அண்ணாமலை அவர்கள் பார்த்தாரா? விவசாயிகளை கூட்டிகிட்டு டெல்லி கூட்டிகிட்டு போனது ஸ்டாலின் அவர்களா, அண்ணாமலை அவர்களா? அம்பலத்தாரை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு பேசுனது ஸ்டாலின் அவர்களா, அண்ணாமலை அவர்களா? அந்த கடிதத்தை அம்பலத்தாரிடம் வாங்கி கொடுத்து அண்ணாமலை அவர்களா, ஸ்டாலின் அவர்களா? இப்படி பேச சொல்லுங்க, ஸ்டேஜ் போட்டு பேச சொல்லுங்க.
அண்ணாமலை அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. பரந்தூர் வந்து அந்த இடத்த கொடுத்தது வந்து தமிழக அரசாங்கம் தான், மத்திய அரசாங்கம் அதை ஒன்றும் தேர்ந்தெடுக்கல அப்படின்றதையும் சொல்லியிருந்தார் இல்லைங்க.
அதாவது சார், ஒரு மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இடங்களை மாநில அரசாங்கம் தான் தேர்வு செய்து கொடுக்கணும். கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல மத்திய அரசாங்கத்துக்கு எந்த வேலையும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு அந்த இடம் ஒர்க் அவுட், அதாவது ஓகேவா இல்லையான்னு சொல்லுவாங்க. யார் அந்த இடத்தை வந்து எடுத்து கொடுக்கணும்னா மாநில அரசாங்கம். இவங்க காட்டக்கூடிய இடத்துல தான் பண்ணுவாங்க. நாளைக்கு எங்களுக்கு எந்த குழப்பம் இல்லை சார். கோபாலபுரத்தை காட்ட சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு தரோம், ரெடியாகும். கோபாலபுரத்தை காட்ட சொல்லுங்க, செஞ்சு தர்றோம். சன் டிவி இருக்கிற ஆஃபீஸ் இடத்த காட்ட சொல்லுங்க, செஞ்சு தர்றோம். கலைஞர் இப்போ ஆஃபீஸ் அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த காட்ட சொல்லுங்க. டிஎம்எஸ் இருக்கக்கூடிய இடத்த காட்ட சொல்லுங்க. நாங்கள் அறிவாலயம் இருக்கிற இடத்த காட்ட சொல்லுங்க, செஞ்சு தரோம்.
அது ஏற்கனவே பஞ்சமி நிலமா என்னன்னு போயிட்டு இருக்கு.
மாநில அதான் சார் எங்களுக்கு என்னன்னா, மாநில அரசாங்கம் காட்டக்கூடிய இடங்கள்ல மத்திய அரசாங்கம் அந்த இடத்துல விமான நிலையம் கட்டி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆனால் இது இடத்த எடுத்தது மாநில அரசாங்கம். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசாங்கம் தான் அந்த இடத்த ஓகே பண்ணுச்சு, நீங்கள் காமிச்சங்காட்டி தானே ஓகே பண்ணணும், புரியுதுங்களா? இப்போது அதே தான் டங்ஸ்டன்லையும் இவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க, கடைசியில் மத்திய அரசாங்கம் சொல்லிடுவாங்க. மீத்தேனுக்கு யார் கையெழுத்து போட்டது? நான் தான் சார் கையெழுத்து போட்டேன். ஏன் போட்டேன்? தெரியாமல் போட்டேன் சார். டங்ஸ்டனுக்கு யார் ஏழை விட்டது? நான் தான் சார் பண்ணேன். ஏன் பண்ணேன்? தெரியாமல் பண்ணிட்டோம், புரியுதுங்களா? ஸ்டெர்லைட் யார் கையெழுத்து போட்டது? நாங்கள் தான் பண்ணோம். ஏன் பண்ணீங்க? தெரியாமல் பண்ணிட்டோம். அப்போ மக்கள் மீது எந்த விதமான அக்கறை கிடையாது. ஏன்னா கையெழுத்து போடும்போது பெட்டி பெட்டியாக வாங்குறாங்கல்ல, அந்த பெட்டி தான் கண்ணுக்கு தெரியும், மக்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. தெள்ள தெளிவாக தெரியும் அவங்களுக்கு. இன்றைக்கி ஒரு நாள் போராட்டம் வரும், அதை எதிர்ப்போம், அந்த எதிர்க்கிறதுக்கும் காசு வாங்கிக்குவோம். ரெட்டை வேடம் போடுறதுல திமுக கட்சிக்கு ஆளே கிடையாது. இன்றைக்கி அதான் நடந்திருக்குது. இதே இதே மாதிரி சார், இந்த இப்போ திருப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, டங்ஸ்டனில் எப்படி மதுரை மண்ணில் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிங்கம் போல் அந்த இடத்துல நின்று அந்த வேலையை முடிச்சு கொடுத்தாரோ, அதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் அடுத்த வாரம் பிப்ரவரி மாதத்தில் திருப்பரங்குன்றம் போகிறார் சார், புரியுங்களா? முருகனுடைய முதல் படை வீடு. எப்படி முருகன் வந்து சூரபத்மனை வதம் செய்து தெய்வ யானையை கல்யாணம் பண்ணாரோ அதே மாதிரி, புரியுங்களா? அது வெற்றி, அந்த அந்த வெற்றி கொண்டாட்டம் நடந்த இடம் அது. அந்த இடத்துல எங்கள் மாநிலத்துடைய அண்ணாமலை அவர்கள் பிப்ரவரி முதல் வாரம் போகிறார், புரியுங்களா? அந்த இடத்துல இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சார், புரியுதுங்களா? இப்போ அந்த அந்த இடம் முருகனுடைய முதல் படை வீடு. மக்கள் எல்லாருமே வந்து முருகன் மேலே அவ்வளோ பாசமாக பக்தியாக விரதம் இருந்து, கந்தசஷ்டி விரதம் இருந்து போகக்கூடிய இடம் அது.
ஆனா மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் கனியோட செயல்பாடு அங்க எப்படி இருந்தது?
அதுதான் சார், நவாஸ் கனிமார் ஆளுகள்லாம் வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்குனே வந்திருக்காங்க. திமுக அதுக்கு தான் சேர்ந்துருக்கிறாங்க. சரிங்களா? திமுக இந்த மாதிரி ஆளுகள் வச்சுருப்பாங்க. பிரச்சனை வந்தால் மத கலவரம் பண்ணுறக்கா நீ கிளம்பு தம்பி அப்படின்னு கிளப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் நவாஸ்கனி. இப்போ அந்த நவாஸ்கனி உண்மையாலுமே ஒரு எம்பி தானே சார், மக்கள் நலன் மேலே அக்கறை வச்சிருக்கிறது தானே. ஏன் சார் டங்ஸ்டனுக்கு போகல? ஏன் யார் யார் அந்த ஸ்டாருக்கு வரல? அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து பார்த்துருக்கலாம்ல, ஏன் வரல? அங்கெல்லாம் வராதவர் அங்கே மட்டும் ஏன் போகிறாரு சார்? அந்த சிக்கந்தங்கிறவர் கீழே இறந்து போகிறார், புரியுதுங்களா? அவரை கொண்டு போய் மேலே அடக்கம் பண்ணுறாங்க. அந்த அடக்கம் பண்ணுற இடத்த தர்காவை மாற்றுறாங்க. ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் சார் அந்த முருகர் கோவில், பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. அது மலை கோயில் வேற. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல, புரியுதுங்களா? சிறப்பு வாய்ந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த மேலே கொண்டு போய் ஆடு கோழி வெட்டுறன்னு சொன்னால் அதை எப்படி ஒத்துக்க முடியும்? அது இத்தனைக்கு முருகர் வந்து சைவம், மக்கள் வந்து விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போவாங்க. அசைவம் சாப்பிட்டாங்கன்னா அந்த கோயில் வாசப்படி கூட மிதிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தெய்வ பக்தியோட மக்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் அசுந்த பண்ண ஒரு எம்பி கிளம்புறாருன்னா அவருக்கு என்ன மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கும்? முதல் வேலையாக எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர் சொன்ன மாதிரி முதல் வேலையாக அவர் பதவி ராஜினாமா பண்ணணும். இல்லை நாங்கள் கேட்போம், இவரை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்போம், புரியுதுங்களா? ஏன்னா ராஜினாமா பண்ணி ஆகணும். மத கலவரத்தை அவர் வந்து அவர் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிறார் இல்லையா, அந்த பிரமாணத்தை தாண்டி அவர் வேலை பார்த்துருக்காரு. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், இவர் வந்து கண்டிப்பாக ராஜினாமா செய்யணும், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு அந்த போலீஸ்கிட்ட கேட்குறாரு, மேலே ஆடு மாடு வெட்டலாமா? இல்லை சார், இப்போதைக்கு வெட்டக்கூடாது சார், போலீஸ்காரர் சொல்கிறார். அப்படியா, சரி, அப்போது சமைச்ச உணவு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு, அதுக்கு ஒன்றும் தடை இல்லை சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே அவர் கேட்குறார், சமைச்ச உணவில் அசைவ உணவு எடுத்துகிட்டு போகலாமா? ஏன்னா மாட்டுக்கறி எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாரா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு எல்லாம் அந்த ரெக்கார்டு இருக்குது. இன்றைக்கும் சமூக வலைத்தளத்தில் இருக்குது, எல்லா சேனல்லையும் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் நேராக எடுத்துகிட்டு போய் மேலே உட்காந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொன்னதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், நவாஸ்கனி சொல்கிறாரு, நான் அந்த மாதிரியெல்லாம் எங்கேயும் சாப்பிடல அப்படிங்கிற அவருடைய பதிவில் இருக்குது, அவருடைய எக்ஸ் தளத்தை ப பதிவில் இருக்குது. அதைத்தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கார். நீங்கள் போட்ட பதிவில் இருக்குது, நீங்கள் சொன்ன பேட்டியில் இருக்குது, நீங்களே அதை ஒத்துருக்கிறீங்க, அப்போ நீங்களாவே ராஜினாமா பண்ணணும், பண்ணி பண்ணி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள். வர்ற வாரம்
அது மட்டும் இல்லாம அது வகுப்பு சொத்துல இருக்கு அப்படின்றது.
ஆ அது வேற ஒரு கேவலமான ஒரு இது சொன்னார் அவர். அதாவது சார், வகுப்பு வாரிய சட்டம் சார். இந்த வகுப்பு வாரிய சட்டங்கிறது தமிழ் india முழுவதுமே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வகுப்பு வாரியன்ட்டு போயிடுவான். அதாவது அந்த காலத்தில் வந்து முகலாயர்கள் ஆட்சி பண்ணி வரும்போது எவ்வளோ தூரத்துக்கு வருவோம், எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லேருந்து நம்ம பஞ்சாப் வழியாவோ இல்லை வந்து ஜம்மு காஷ்மீர் வழியாக வந்தாங்கன்னா ரொம்ப தூரம் பயணம் மட்டும் வர முடியாது. அவங்க வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் இந்தூர் கட்ட அந்த பக்கம், இல்லைன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத்துக்கு அந்த பக்கம் வரைக்கும் வந்துட்டு அவங்க திரும்பி ரிட்டர்ன் போகணும். போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு இந்த பக்கம் திரும்பி தெற்க பார்த்து நின்று இதெல்லாம் வகுப்பு அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வகுப்பு வாரி சொந்தமானதுன்றாங்க.
முத்தலாக் சொல்ற மாதிரி.
முத்தலாக சொல்கிற மாதிரி வகுப்பு அப்படின்ட்டு போனாங்கன்னா இதெல்லாம் வகுப்பு வாரி சொந்தமானது. அப்போ நம்ம உட்காந்துட்டுருக்கிற இடம் கோபாலபுரத்து வீடு, சன் டிவி ஆஃபீஸு, அப்புறம் வந்து அறிவாலயம், இது எல்லாமே வகுப்புக்கு சொந்தம் தான். அவங்க சொன்ன கணக்கு பிரகாரம் அதெல்லாம் வகுப்புக்கு சொந்தம் தான். வகுப்பு வாரியத்துடைய சொத்துக்கள் அதெல்லாம். அப்போது அந்த வகுப்பு வாரிய சொத்துக்கள் வந்து திருப்பரங்குன்ற மலை மட்டும்தான் வகுப்பு வாரியம்னு அவர் கேட்பார். நம்மகிட்ட வந்து இந்துக்களுடைய கோயிலாக புரியவா இருக்கக்கூடிய இடத்த வந்து கேட்பார். ஏன் அறிவாலயத்தை போய் கேட்க வேண்டியதானே? கோபாலபுரத்தில் போய் நின்றுட்டு வகுப்பு வாரியத்து சொந்தமானது வாங்க எல்லாம் வெளியில் வாங்க என்ன இடம்னு கேட்கலாம்ல. ஏன் கேட்க துப்பு இல்லை? ஏன்னா இந்துக்களை இன்னைக்கு வந்து கேட்கறக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் தர்ம போராளி எச் ராஜா அண்ணன் அவர்களும் இந்து முன்னணி தலைவர்களாகவும் அங்கே வந்து முற்றுகையிடுறாங்க. வர்ற வாரம் பிப்ரவரி நாலாம் தேதி அங்கே ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. பெரிய ஒரு இந்துக்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்காக ஒரு அங்கே உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாடி அந்த மலைக்கு உண்டான புறா அதை வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் அங்கே போகிறார், முதல் படை வீட்டுக்கு போகிறார். ஏன்னா அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த யார் என்ன அந்த சார் அந்த விஷயத்தில் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த மாணவிக்காக, யாருனே தெரியாத ஒரு மாணவிக்காக சாட்டை எடுத்து அந்த அடிச்சுக்கிட்டு அந்த பெண்ணுடைய அந்த வலியை நம்மளால் போக்க முடியலையே அப்படிங்கிற அந்த வேதனை இல்லை. அவர் அன்னைக்கே சொன்னார், அறுபது நாள் அதாவது நாற்பத்தெட்டு நாள் நான் விரதம் இருக்கிறேன், காலில் செருப்பு போட மாட்டேன், திமுகவை இந்த ஆட்சியை விட்டு அகற்ற வரைக்கும்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கார். அவர் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் போகிறார். அவர் அங்கே போனால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழக முதல்வருக்கும் தெரியும் அங்கே என்ன நடக்கணும். ஏற்கனவே கந்தசஷ்டி கவசத்தை கேவலமாக பேசணும்னு என்ன என்ன கதி ஆனானுன்னு தெரியும். இன்றைக்கி அதே நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில். திருப்பியும் இந்த தமிழக மக்களையும் இந்துக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரே இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்குங்கிறது மக்கள் முன்னாடி தெள்ள தெளிவாக தெரியுது. பிப்ரவரி நாலாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் திருப்பரங்குன்றம் கண்டிப்பாக ஒரு எதிரொலிக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்னு சொல்கிறாங்கல்ல, திருப்பரங்குன்றத்தில் நாலாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம் சார், கோட்டை அதிரும் சார். எப்படி முருகருடைய அந்த பாட்டு வரிகள் அது ஒத்து போகுதோ அதே மாதிரி நாலாம் தேதி அங்கே வெடிக்கக்கூடிய அந்த போராட்டம், இந்துக்களுடைய ஒற்றுமை போராட்டம், இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி கட்டளை ஒரு அசைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறும்.
கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அன்னைக்கு. அதை நிகழ்த்தி காட்டுவார் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். நவாஸ்கனி வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து வகுப்பறிவு சொந்தம்ன்றாரா? இந்த மாதிரி வர்றவங்க போகிறவங்களா திமுக இருக்கக்கூடிய ஆளுங்க, சிறுபான்மையினர் சப்போர்ட்டராக இருக்கக்கூடிய, நம்ம தன்னை காட்டிக்கக்கூடிய ஆளுகளா, இதெல்லாம் வகுப்புக்கு சொந்தம் வகுப்புக்கு சொந்தம்னு சொல்கிறங்காட்டிக்கு தான் என்னவோ திமுகவுடைய எம்பியா, அதாவது வகுப்பு வாரிய அந்த பார்லிமெண்ட் போர்டு இருக்கு இல்லையா, அந்த குழுவில் இருக்கக்கூடிய a rasa அவர்களை இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க உங்களுடைய கருத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்குறத பற்றி மட்டுமே தான் இருக்குமே தவிர இந்த நாட்டை பற்றி சிந்திக்கிறதா இருக்காது. அவங்க இந்த இவர் பா உங்களை பார்த்தாருன்னா உங்க உங்களுக்கு கிட்ட எவ்வளோ ஓட்டு இருக்குது. ஒரு படம் பார்த்துருப்பீங்க, கார்த்திக் பார்ப்பார், பார்த்தோன்னே ஒரு படத்தில் ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே போனோடனையும் நகையை பார்த்தோன்னே ஓ பத்தாயிரம், நெக்லஸ் பார்த்தோன்னே ஓ இருபதாயிரம், கம்மலை பார்த்தோன்னே ஒரு ஐயாயிரம், ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு கணக்கு போடுவார் இல்லையா? அந்த மாதிரி திமுக காரன் நம்மளை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், ஓ இவர் ஓட்டு நம்மளுக்கு, இவர்னால இவ்வளோ ஓட்டு இப்படிங்கிறத அந்த அப்படி தான் பார்ப்பான், மனுஷனாவே பார்க்க மாட்டான். அதனால தான் இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வகுப்பு போடு. ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு இவங்க வரணும். ஏன்னா தனியாக நின்று இவங்களுக்கு பழக்கமே கிடையாது. எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பத்து கட்சி அமாவாசையாக தான் நிற்பாங்க. இப்படி பார்த்தாங்காட்டி தான் என்னவோ a rasa அவர்களை அந்த வகுப்பு போர்டுலேருந்தே தூக்கிட்டாங்க. ஏன்னா அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசிட்டு இருக்கிறார். அங்கே உள்ள ஒன்று நடக்குது, வெளியில வந்து வேற பேசுறாரு. ஏன்னா சிறுபான்மையினர் வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்கிறார். இப்போ நவாஸ்கனி வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணுறார். இந்த பக்கம் நீங்கள் நார்த் சைடு போயிட்டீங்கன்னா a rasa அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த நடவடிக்கை மிக சரியானது. அவரை ச முதல்ல சேர்த்திருக்க கூடாது அவரையெல்லாம். பாஜக பாருங்க எவ்வளோ ஒரு நியாயமான கட்சின்னு. இவங்க கண்டிப்பாக எதிர்ப்பாங்கன்னு தெரியும், இவங்க சிறுபான்மையினரை தாஜா பண்ணுவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அவங்களையெல்லாம் முன்னே அந்த போர்டில் சேர்த்தணும். ஆனால் அவங்களுடைய சுயரூபம் இன்னைக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி பிரதர்.